குரோணியினுடைய அந்த மூன்றாவது துண்டத்தை ரெண்டாட்டு வகுக்கிறாங்க. ரெண்டாக பிரித்து அந்த ரெண்டு துண்டுகளையும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா சிங்கமுகாசூரன் சூரபற்பனாக பிறக்கிறாங்க. பிறகு அந்த துண்டத்திலிருந்து சிந்தி அந்த இரத்தத்தை அதிலிருந்து அசுர குலங்கள், அவங்களுக்கு போர் வீரர்கள் வேணும் அந்த ரெண்டு பேருக்கும், அதுக்காக அசுர குலங்களையும் இறைவன் படைக்கிறார். இப்படித்தான் அந்த அசுரர்கள் இருவரும் பிறக்கிறாங்க. அப்படி அசுரர்களை பூமிக்கு அனுப்பியதும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இனி சிவனை வேண்டி நிறைய வரங்களை பெற்றுக்கொள்ளணும், அப்படி பெற்றுக்கொண்டு இந்த உலகம் முழுவதையும் நம்ம தான் அடக்கி ஆளணும் என்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிவனை நினைத்து அவங்க ஒரு அதாவது முழுமையான ஒரு தவத்தை அங்கே செய்கிறாங்க. அப்போ அவருடைய தவத்தை ஏற்று சிவன் வரல. உடனே என்ன பண்ணுறான்னா அந்த சூரபற்பன் என்கிற அந்த அசுரன் அக்னியில் விழுந்து இறந்து போகிறான். அப்போதும் என்ன பண்ணல, சிவன் அவர்களுடைய அந்த தவத்துக்கு இறங்கலை. உடனே என்ன பண்ணுறான்னா சிங்கமுகாசூரன் அவன், ஏன்னா சூரபற்பன் இறந்து போகிறான், சிங்கமுகாசூரன் தன்னுடைய அந்த சிரசில் ஒவ்வொன்றாக பறித்து என்ன பண்ணுறான்னா அக்கினியில் போட்டுக்கிறான், தீயில போட்டு எரிக்கிறான். அந்த உடனே சிவபெருமானும் அம்மை உமையாளும் அவனுடைய முன்னால் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது இந்த சிங்கமுகாசூரன் ஆனவன் சொல்வான், என்னுடைய சகோதரனான சூரபற்பனை நீங்கள் மீண்டும் பிறப்பித்து தரணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நான் கேட்கக்கூடிய வரங்களை என்ன பண்ணணும், மழுப்பில்லாமல் தரணும். சும்மா சாக்கு போக்கு சொல்கிற மாதிரி வரங்கள் கொடுக்காம நாங்கள் கேட்ட வரங்களை அப்படியே எங்களுக்கு தரணும் அப்படின்னு அவன் ரெண்டு விஷயத்தையும் வரமாக கேட்குறான். முதல்ல இதில் நம்ம சில நேரங்கள் நம்ம தோணும், பரவாயில்ல அவனுக்கு சகோதரனை கேட்குறான், திரும்ப அவன் உயிர்ப்பிச்சு தரணும் அப்படின்னு. ஆனால் அதனுடைய என்னென்னா இந்த உலகத்தையே அடக்கி ஆளக்கூடிய நிலைக்கு வரணும், அதாவது சிவனுடைய நிலைக்கு தங்க வரணும். அதை தான் அவங்க அதை பார்க்குறாங்க. அதுக்காகத்தான் கூட ஜோடியாக இருக்கிறதுக்கு தான் அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய சகோதரனை எழுப்பி கேட்குறானே தவிர.